லேசான காரியம் எதுவும் லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம், லேசான காரியம், எதுவும் லேசான காரியம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் ரெண்டு நாளாகமம் பதினாலு பதினொன்னு. கர்த்தாவே, பலமுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். Lord, there is no one like you to help the powerless against the mighty. Help us, Lord of God. Two Chronicles fourteen verse eleven. இந்த வசனத்தை குறித்து எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அதை தான் நான் சாட்சியாக சொல்ல போகிறேன். நான் வந்து நார்த் இந்தியாவில் இருந்ததுனால எனக்கு வந்து சரியாக தமிழ் தெரியாது. நான் பேச மட்டும்தான் செய்வேன். எனக்கு வந்து படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது. என் அம்மா வந்து கம்பல் பண்ணி எழுத படிக்க சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து ஓடி போயிடுவேன். ஏன்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, பிடிக்கவும் பிடிக்காது. அதனால் ஒவ்வொரு நாளும் நான் அம்மா கிட்டேருந்து ஓடி போயிடுவேன். ஏன்னா அம்மா சொல்லி கொடுக்க வரும்போது எனக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. நான் ஒரு நாள் வந்து கீழே என் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாண்டுருக்கும் போது என் ஃப்ரெண்டை ஒருத்தி சொன்னா, எனக்கு தமிழ் கற்றுக்கிட்டா, ஆனால் எனக்கு வந்து தமிழ் தெரியாது. அதனால என் அன் அன்னைக்கு நைட்டு எங்கள் அம்மா கிட்ட போய் கேட்டேன், எனக்கு தமிழ் கற்றுத்தாங்க அப்படின்னு. எங்கள் அம்மா வந்து உடனே இதுதான் சான்ஸுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து வேர்ட்ஸ் எல்லாம், பைபிள் வேர்ட்ஸ் எல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. அப்படின்னா ஆண்டவர், ஆண்டவர், தேவன், இயேசு, இந்த மாதிரி கற்றுக் கொடுத்தாங்க. இதுலேயே நான் இந்த மாதிரி நிறைய சொல்லி கொடுத்ததுனால இந்த இந்த லெட்டர்ஸ்லாம் நல்லா தெரிஞ்ச ஆரம்பிச்சிச்சு. ரெண்டே ரெண்டு நாள் தான் இந்த மாதிரி கற்றுக்கிட்டேன். அந்த மூணாவது நாள் வந்து நான் படிக்கவே ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்களா, தேவன் எவ்வளோ பெரிய கிருபையை செஞ்சுருக்காங்கன்னு. நான் வந்து அதுக்கப்புறம் இந்த இந்த விஷயத்த நான் வந்து சர்ச்சில் சாட்சியாக சொல்லேன். அப்போ எங்கள் பா எங்கள் பாஸ்டர் வந்து கேட்டாங்க, தமிழ் கிளாஸே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு. தமிழ் கிளாஸ் ஆரம்பிக்கும் போது நாங்கள் இப்போ எல்லாரும் நிறைய பேர் வந்து தமிழ் கற்றுக்கிட்டாங்க, தமிழ் கற்றுட்ருக்காங்க. இப்போ சில பேர் வந்து படிக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, தேவன் என்ன எவ்வளோ பெரிய கிருபை செஞ்சுருக்காங்கன்னு.
இப்போ நம்ம வந்து பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து தேவனுக்கு லேசான விஷயம். நம்ம இதை கேட்டோம்னா தேவன் வந்து லேசான விஷயமா ஆக்கிடுவாங்க. இப்ப ஜெபிக்கலாமா? ஏசப்பா ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம், இந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. சில பேர்லாம் எதை எதுலெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அதை உங்ககிட்ட கேட்க வைங்க ஏசப்பா. அது லேசான அவங்க விஷயமா மாத்தி கொடுத்துருங்க ஏசப்பா. உங்க கிருபையெல்லாம் புரிய வைங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.